வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை அணியினுடைய தற்போதைய தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரியவுடைய தலைமை பதவி நீடிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான டெஸ்ட் தொடர் தொடர்பான தகவல் வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் வெர்சஸ் இந்தியா அணிகளான டெஸ்ட் போட்டியினுடைய முதலாவது போட்டி பத்தொன்பதாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டிக்கான டிக்கெட்டுகள் எவ்வளவு விலை என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இதற்காக வேண்டி இந்தியா குழாமும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் நாங்கள் அலசி ஆராய இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்ப தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்க பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை, அதாவது இலங்கையினுடைய தொடராக இருந்த தொடர் தான் இலங்கை வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட டி டெஸ்ட் தொடர். குறிப்பாக இந்த அதாவது இந்தியா அணிக்கு எதிரான தொடர் இடம்பெற்றது, டி டுவெண்டி ஒரு நாள் தொடர் இடம்பெற்றது. அதே போன்று இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்று டெஸ்ட் போட்டி இடம்பெற்றது. இந்த இரண்டு தொடர்களுக்கு மாத்திரமே இலங்கையினுடைய தற்போதைய தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரிய நியமிக்கப்படுவார் என்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருந்தது. எனவே முதலாவது தொடர் இடம்பெற்றது இந்திய அணிக்கு எதிரான தொடரிலே டி டுவெண்டி தொடரினை வென்றிருந்தார்கள் இந்திய அணியினர். அதே போன்று ஒரு நாள் தொடரினை வென்றிருந்தார்கள் இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அடுத்தபடியாக இலங்கை சுற்றுலா சென்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்று போட்டியை கொண்ட டெஸ்ட் தொடரினுடைய மூன்று போட்டியிலும் இரண்டு போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருந்தார்கள், ஒரு போட்டியிலே இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். எனவே தொடரை வென்றிருந்தார்கள் இங்கிலாந்து அணியினர். இருந்தாலும் இலங்கை அணியினர் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடினார்கள், பந்து வீசி இருந்தார்கள், அவர் களத்தடுப்பாட்டம் செய்திருந்தார்கள். எனவே இவைகள் அத்தனையும் வைத்துக் கொண்டு இலங்கை கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். என்ன முடிவு என்று சொன்னால், அதாவது இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய அதாவது அடுத்த தொடர் இடம்பெற இருக்கின்றது, இலங்கையில் இடம்பெற இருக்கின்றது. காலி மைதானத்திலே தான் இரண்டு போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளும் குறிப்பாக இங்க நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டி என்பது குறிப்பிடத்தக்க காலி மைதானத்தில் இரண்டு போட்டிகள். இந்த போட்டி பதினெட்டாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. ஆனால் இந்த போட்டிக்கு ஒரு ரிசீவ் டே ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கையிலே இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஒரு நாள், அதாவது இருபத்தி ஒரு இருபத்தி ஓராம் தேதி மாத்திரம் அந்த போட்டி நிறுத்தப்பட்டு இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் இந்த போட்டி ஆரம்பிக்கப்படும் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. முதலாவது போட்டியில் மாத்திரம் இப்படிப்பட்ட ஒரு ஒரு நாள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்ற இந்த இரண்டு போட்டிகளுமே நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த இரண்டு இரண்டு போட்டிகளுமே காலி மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடருக்கும் இலங்கை அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளராக இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக நியமிக்கப்பட்டிருக்கின்றவர் சனத் ஜெயசூரி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. அவருடைய பயிற்றுவிப்பின் பேரில் தற்பொழுது இலங்கை அணியினர் ஓரளவு திருந்தி மறுபடி மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள், மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதற்காக வேண்டித்தான் தற்பொழுது இலங்கை அணியினுடைய அதாவது நியூசிலாந்து தொடருக்கும் இலங்கையினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளராகவே சனத் ஜெயசூரி நீங்களே இருங்க என்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை அளித்திருக்கின்றார்கள். அதற்கு சனத் ஜெயசூரியும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிக்கான போட்டி இடம்பெற இருக்கின்றது. இம்மாதம் பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் தேதி இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிக்காக வேண்டி உத்தியோகபூர்வமான இந்தியா குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஒரு சில சலசலப்புகள், அதாவது புதியவர் ஒருவர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார், பழையவர் ஒருவர் பந்து வீச்சாளர் இணைத்துக் கொள்ளப்படவில்லை என்பதாக ஒரு சில கருத்துக்கள் முகநூல் பக்கத்தினூடாக வெளியாகி கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த போட்டிக்காக வேண்டி டிக்கெட் விவரங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டி சென்னை சேப்பாக் மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க கூடிய. அதாவது இந்த இந்தியா ரூபாய் மதிப்பின்படி ஒரு டிக்கெட்டினுடைய விலை ஆயிரம் ரூபாய் என்பதாக தீர்மானிக்கப்பட்டு தற்பொழுது டிக்கெட்டுகள் விற்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதற்காக வேண்டி இந்தியா குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குழாத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் இந்த அணியினுடைய தலைவராக ரோஹித் சர்மா இருக்கின்றார், அது எல்லாருக்கும் தெரியும். அதே போன்று ஜெசஸ் ஜெய்ஸ்வால் இருக்கின்றார், அதே போன்று சுப்மன் கில் இருக்கின்றார், அதே போன்று விராட் கோலி இருக்கின்றார். அதே போல கே எல் ராகுல் அணிக்குள்ளே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். கே எல் ராகுல் மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், வலதுகை துடுப்பாட்ட வீரர். ஒரு காலத்திலே கே எல் ராகுல் தான் அடுத்த கேப்டன் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் டி டுவெண்டிலிருந்து தூக்கி ஒரு நாளிலிருந்து தூக்கி இப்ப டெஸ்ட்ல வைத்திருக்கிறாங்க. டெஸ்ட்ல என்ன நிலைமையோ தெரியாது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சப்ராஸ் கான் அணிக்குள்ளே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். இந்த கே எல் ராகுலா சப்ராஸ் கானா என்ப போட்டி தான் இருக்கும். ஐந்தாம் இலக்கத்திற்கு யார் வருவது என்பதாக சப்ராஸ் கான் அண்மை காலமாக மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். தன்னுடைய முதலாவது போட்டியில் கூட அரை சதம் அடித்த ஒரு சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் தான் சப்ராஸ் கான். அதே போன்று ரிஷப் பந்த் விக்கெட் காப்பாளராக இருக்கின்றார். அதே போன்று ஜுரல் இரண்டு பேருமே விக்கெட் காப்பாளர். இதில் யாராவது ஒருவர் தான் விக்கெட் காப்பாளராக இருப்பார். ரிஷப் பந்த் இரண்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் டெஸ்ட் போட்டியில் விளையாட இருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் யாரை விக்கெட் காப்பாளராக இணைத்துக் கொள்ளப் போகின்றார்கள் என்பதாக. அதே போன்று தமிழகத்தைச் சேர்ந்த ரவிச்சந்திர அஸ்வின் இருக்கின்றார், அதே போன்று ரவீந்திர ஜடேஜா இருக்கின்றார், அதே போன்று அக்சர் பட்டேல் இருக்கின்றார், அதே போன்று சுழல் பந்து வீச்சாளராக குல்தீப் யாதவ் இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு வேகப்பந்து வீச்சாளர்களாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது சிராஜ் இருக்கின்றார், அதே போன்று ஆகாஷ் தீப் இருக்கின்றார், அதே போன்று ஜஸ்பிரித் பும்ரா இருக்கின்றார். அதே போன்று நாங்கள் பார்த்தோம்னா எஸ் தயால் என்று சொல்லக்கூடிய ஒருவரை அணிக்குள் உட்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இவர் ஒரு புதியவர். குறிப்பாக இவர் ஐபிஎல் போட்டியிலே குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக விளையாடக்கூடியவர். சுப்மன் கில் தலைமையிலான இருந்த குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக விளையாடியவர் இந்த தயால் என்பது குறிப்பிடத்தக்க. இவர் இவர் யாருக்கு பதிலாக வந்தார் என்று சொன்னால், அதாவது முகமது சமிக்கு பதிலாக இவர் அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. முகமது சமி மிகச்சிறந்த ஒரு டெஸ்ட், அதே போன்று ஒரு நாள் டி டுவெண்டி போட்டிகளில் சிறப்பாக பந்து வீசக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளர். ஆனால் ஏன் இந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தொடரில் அவரை இணைத்துக் கொள்ளப்படவில்லை என்பதாக ஒரு சில கேள்விகள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உத்தியோகபூர்வமாக ஏன் அவரை இணைத்துக் கொள்ளப்படவில்லை என்பதாக தகவல்கள் வெளியாகும் பொழுது உங்களுக்கு தர நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஹாசிர். வணக்கம் நேர்களே.